பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா ஏத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வாய்த்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனகாலாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாகா வரம் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனகாலாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வைரம்மே பொருந்துந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனகாலாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெரி மூவேன் பெற்ற ஊர்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனே குறிக்கொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அடிகேளு கலாயினே அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணிவாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனகாலாயினி அல்லேன் எனலாமே. தன்னார் மதி சூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறம் மூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அண்ணா உனகாலாயினி அல்லேன் எனலாமே. ஊனானாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலமானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனகாலாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறம் மூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திருவேணு சேக்கர் வாணீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆற்றா உனகாலாயினி அல்லேன் எனலாமே. மழுவால் வலன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே.
செழுவார் பெண்ணை தென்பால்வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையால் பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி சீரூர் பெண்ணை தென்பால்வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆரூரன் எம்பெருமார்கால் அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம்.